சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வி அடைவதற்கு மிக முக்கியமான காரணம் அமைச்சர் சேகர்பாபு தான். கோவில்களுக்கு வழங்கப்படக்கூடிய நிதிகள், நன்கொடைகள் கோவிலின் வளர்ச்சிக்காக அதை பதிவு செய்யாமல், அந்த பணத்தை செலவு செய்யாமல் தனிப்பட்ட முறையில் பினாமிகளை வைத்து கோவில் வளங்களை சுரண்டுவதாக சேகர்பாபு மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. பீகாரில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியான இந்தியா கூட்டணி மத்தியில் மிக செல்வாக்கான கூட்டணி. அதில் ஸ்டாலின் அவர்கள் கூறியிருப்பார், இந்தியா கூட்டணி வெற்றியடைந்த பொழுது பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்களை நான் பீகாரில் நின்று கேள்வி கேட்பேன் என்று. ஆனால் இந்தியா கூட்டணியின் நிலைமை பரிதாபமாக, அதுவும் காங்கிரஸ் சுமார் ஆறு இடங்களை மட்டும்தான் கைப்பற்றியுள்ளது. அதாவது உள்ளூரில் விலை போகாத மாடு வெளியூரில் ஒட்டுமொத்த தங்கத்தை கொடுத்து விலை வாங்குவார்களா என்ற பழமொழிக்கேற்பதான் ஸ்டாலின் அவர்களே பீகாருக்கு சென்று அங்குள்ள இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்துள்ளார். முதலில் திமுக தமிழகத்தில் ஆட்சியை இரண்டாவது முறை கைப்பற்றுமா? குறிப்பாக கோவில் நிலங்களை கைப்பற்றியவர் எவனும் ஆட்சியை அமைக்க முடியாது. சேகர் பாபுவால் தான் தமிழகத்தில் திமுக ஆட்சியை இழக்கும் என்ற தகவல் தான் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் திருச்செந்தூர் கோவிலில் வளங்கள் அனைத்துமே கையாடல் செய்வதாகவும் பாதுகாப்பு உரிய பாதுகாப்பு வழங்கப்படாமல் இருப்பதாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் அமைச்சர் ஒட்டுமொத்த குற்றச்சாட்டுகளும் சேகர்பாபு மீது முன்வைக்கப்பட்டு வருகிறது. சரியான நடவடிக்கைகளை ஸ்டாலின் அவர்கள் இந்த ஆறு மாதத்திற்குள்ளே மேற்கொள்ளாமல் இருந்தால் நிச்சயம் திமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும். இந்தியா கூட்டணிக்கு எதிராக என்டிஏ கூட்டணி பீகாரில் எப்படி வலுவாக கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் பெரும்பான்மையை நிரூபித்ததோ அதேபோல் தமிழகத்தில் எதிர்பாராத ஒரு கூட்டணி அமையும். ஒன்று அதிமுகவின் தலைமையை விஜய் அவர்கள் ஏற்பார், இல்லை என்றால் விஜய் அவர்களது தலைமையை அதிமுக ஏற்கும். எப்படி நடந்தாலும் அது திமுகவின் தோல்வியே தான் பெற்றுக் கொடுக்கும் என்ற தகவலை நம்மால் தெள்ளத் தெளிவாக பார்க்க முடிகிறது. உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். கோவில் நிலை நிலங்கள் நகைகளை ஒட்டுமொத்த கையாடல் செய்யக்கூடிய நிர்வாகிகளையும் அமைச்சர்களுக்கும் என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.